தமிழர்களின் number one choice Tamil matrimony.
G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, ஒரு பெரிய சேஞ்சஸுமே எங்களுக்கு தெரியவே இல்லையே, இனிமே தான் தெரியும். சூரியன் நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிற இந்த ராசி யாரு? மகர ராசி. இவர்கள் தனித்து செயல்படுவார்கள். எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பிறந்தவர்கள் விநாயக பெருமானை பிடிச்சிட்டிங்கன்னா செவ்வாய் ரொம்ப ஆசையாக உச்சமாகிறார். செவ்வாய் ஒருத்தர் உச்சமானா போதும், நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் வந்துடும். நீங்கள் வாங்க போறீங்க. இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்களில் இவங்க சோட போனதே கிடையாது. இவங்க எப்பயுமே வீட்டில் ஒரு புள்ள உத்திராடம்னு இருந்துட்டாங்கன்னா இந்த குதிரை முகத்தோடு சேர்ந்த பெருமாள், இந்த பெருமாளுக்கு கொள்ளு நைவேத்தியம் பண்ணி வழிபடணும். ஹயக்ரீவர் பெரிய ஞானத்தை தருவார். ஹயக்ரீவ அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டுப்பானை கூட தங்கமாகும். பாங்க. அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டுப்பானை வச்சிருந்தா கூட வீட்டில் இருக்கிறது தங்கமாகும். உங்க கைப்பட்டா போதும். எட்டாம் இடத்து கேது, திரும்பவும் சொல்றேன், எட்டுல கேது இருக்கிறது உங்களுக்கு வந்து எட்டுனா என்ன? எட்டுனா விபத்துகளை குறிக்கிற இடம். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், இருபது முப்பது வருஷமா அவங்கள பார்க்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் வாழ்க்கையில் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும் போதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு தெரியுங்க. அட ஏன் சார் ஏழரை சனி எட்டரை சனியாகி ஒம்போதரை சனியெல்லாம் ஆயிடுச்சு சார், ஏழரை சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு எங்கே சார் விட்டுச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து இத்தனை நாள் ஆச்சு, நீங்களே சொல்லுங்கள், பத்து நாள் தாங்க ஆகுது. ஸோ ஒரு பெரிய சேஞ்சஸுமே எங்களுக்கு தெரியவே இல்லையே, இனிமே தான் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கிரகங்களாக இப்போ தான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சார் சனி, இப்போ தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். ஒன்று ஒன்றா நார்மல் பொசிஷனுக்கு வராங்க. சரி, நட்சத்திர ரீதியாக இந்த ராசியில் யார் யார் இருக்காங்க? நம்ம ஏற்கனவே நம்ம என்ன பண்ணோம், உத்திராடம் ஒன்னோட தனுசு பார்த்தோம். இப்போ உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசிக்கு வரும். ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு. அடுத்ததாக திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் வரும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களோட முடியுதுங்க. அவ்வளோதான். இதுதான் மகர ராசின்னு சொல்றது. ஸோ எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படின்னா, சில பேர் மகர ராசிக்காரங்களே கேட்குறீங்க, எங்களுடைய நட்சத்திர ரீதியாகவும் சொன்னால் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே சார் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவுங்க. மற்றபடி மகரன்னு பார்த்தா ஒன்று தான். ஸோ அப்போது முதல் விஷயமாக உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பார்க்குறோம்.
நட்சத்திராதிபதி யார் தெரியுமா? சூரியன். உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் வந்து சனியுடைய வீட்டுக்கு வந்திருக்காருன்னா பார்த்துக்கங்களேன். என்னங்க இது கா போங்காட்டமாக இருக்குது. ஏன்னா சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இந்த கிரகங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு. நம்ம பார்க்கும்போது இவர் அவருக்கு அனுகிரகம் பண்ணலை, அவர் இவருக்கு அனுகிரகம் பண்ணலன்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒரிஜினலி யாருங்க? சூரியனோட சன்னு தானேங்க சனி, எல்லாம் ஒன்று தான். ஸோ அப்போ சூரியன் நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிற இந்த ராசி யாரு? மகர ராசி. இவர்கள் தனித்து செயல்படுவார்கள். எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சுப்பீரியாரிட்டி அதிகமாக இருக்கும். நான் தான் ஜெயிப்பேன், ஆ நான் தான் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கும். உத்திராடம். ஏன்னா சல்லியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாபாரதத்தில் சல்லியன் கர்ணனுக்கு தேரோட்டி எல்லாம் இருந்தார். அந்த மாதிரி அவர் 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 பிறந்த இந்த நட்சத்திரம். இதில் என்ன பெரிய விசேஷம் இருக்குது அப்படின்னா, இது மாதிரி நிறைய ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் நிறைய பேர் பிறந்த பெரிய வீரர்கள்லாம் இருக்காங்க. இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பிறந்தவர்கள் விநாயக பெருமானை பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். கணேசன் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம், அந்த மாதிரி தான் ஸ்ரீ கணேச. டெய்லி கணபதியை பிடிங்க. கணபதி உருவத்தை எப்படியாவது நீங்கள் டிபியில் வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, டாலராக போட்டுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை இந்த கணபதியை வந்து உங்களுக்கு டிசைட் பண்ண போகிறார். காரணம் என்ன? ஏன்னா ரெண்டில் ராகு, இந்த பக்கம் பாருங்கள் எட்டில் தான் உட்காந்துருக்காங்க கேது. கேதுவுக்கு யார் அதிதேவதை? யார்? கணபதி. நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சாகணும். உங்கள் நட்சத்திரத்தில் தாங்க செவ்வாய் உச்சமாகிறார். இந்த டான் யார் சார்? எங்கள் ராசிக்கு அவன் கண்டிப்பாக நல்லதே பண்ண மாட்டான் சார், அவன் பாதகாதிபதி சார், அவன் நியாயம்தான். ஆனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லது பண்ணுவான். ஏன் சொல்லுங்கள்? இந்த நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் ரொம்ப ஆசையாக உச்சமாகிறார். செவ்வாய் ஒருத்தர் உச்சமானா போதும், நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் வந்துடும், நீங்கள் வாங்க போறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சனி பக குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். மார்ச்லலாம் பன்னிரெண்டு கூடிய நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பன்னிரெண்டு கூடிய ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார், விபரீத ராஜயோகம் பெறுகிறார். அடுத்து ஏழுக்கு வரார். ஏழுக்கு மட்டும் குரு பகவான் வந்துட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், அதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் லைஃபே வேறு லெவலில் போகும். படிக்கட்டு தான் ஏறி நடக்கணும், பத்து ஃப்ளோர் நடக்கணும், லிஃப்ட்டு போட்டு கொடுத்துருவாரு, ஸ்ட்ரெயிட்டாக மேலே வந்துடலாம், பெரிய லெவலில் ஜெயிக்க போகிறீங்க. இப்போது இது வந்து ஒரு சனியினுடைய வீடு. இந்த உத்திராடத்தில் ஒரு பிள்ளையும் ஊர்கோடியில் ஒரு கழனியும் இருந்தால் போதும், ஊர் நிம்மதியாக வாழலான்னு ஒரு பழமொழி இருக்குது. என்ன சார் இது புது புது பழமொழிலாம் சொல்கிறீங்க? இதுக்காக நான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேங்க, அதனால சொல்கிறேன். இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்களில் இவங்க சோட போனதே கிடையாது. இவங்க எப்பயுமே வீட்டில் ஒரு புள்ள உத்திராடம்னு இருந்துட்டாங்கன்னா அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிருந்தா கூட அவங்க சேர்த்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளைக்காக அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட யோகங்களுடையவங்க. உங்களுக்கு என்ன நடக்கும்? நான் தான் சொல்லிட்டேன்ல, விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகி கோல்டு வாங்க போகிறீங்க. அடுத்து இந்த வருடம் நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க. இந்த வருடம் சூப்பரான விஷயம்லாம் நடக்க போகுது. ரெண்டாவது நட்சத்திரமாகப்பட்ட திருவோணம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. பேச்சு திறமையில உங்களை அடிச்சுக்க முடியாதுங்க. திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு யாருன்னா நட்சத்திராதிபதி சந்திரன். சந்திரன்னா ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்றது? ஒரு குழந்தை. சந்திரன்னா எல்லோரிடம் இனிமையாக பழகுபவர் அப்படி சொல்லுது. அதான் அதனோட அடையாளம். பேசியே காரியத்தை சாதிக்கிறது. இஆர் பிஆர் ஹெச்ஆர்லாம் இருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கை அதெல்லாம் நீங்கள் தான், நீங்கள் சூப்பராக பேசுவீங்க. காரணம் என்ன தெரியுமா? வாமனன் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, வாமனன், அவர் பிறந்த நட்சத்திரம். விபீஷணன். ஸோ என்ன இப்போ கூட சொன்னாங்க, என்ன மகரனாலே பெருமாள் வருவார். பெருமாள் இல்லாத மகரமா? வா விபீஷணன் பிறந்தது, வாமனன் பிறந்தது, இவங்க எல்லாருமே பெருமாளை பின்பற்றுறவங்க தான். அதே மாதிரி அங்காரகனே பிறந்த ராசி நட்சத்திரம் யாரு? நீங்கள் தான். ஸோ பிறகு பிற பிறப்பு நட்சத்திரமே இங்கே தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரை கும்பிட்டா அதிர்ஷ்டம்னா ஹயக்ரீவரை கும்பிட கும்பிட அதிர்ஷ்டம். ஹயக்ரீவர்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, வராகி மாதிரியே இருக்கும். அது பன்றி முகம், இது வந்து குதிரை முகம். இந்த குதிரை முகத்தோடு சேர்ந்த பெருமாள், இந்த பெருமாளுக்கு கொள்ளு நைவேத்தியம் பண்ணி வழிபடணும். ஹயக்ரீவர் பெரிய ஞானத்தை தருவார். ஹயக்ரீவ ஸ்துதிலாம் இருக்குது, படித்து பாருங்கள். திருவேங்கடமுடையான நீங்கள் பார்க்கணும். திருவேங்கடமுடையான் அது பாலாஜி, இது திருப்பதி தான், ஒரே இடம் திருப்பதி. நிறைய பேருக்கு நிறைய குழப்பம், திருப்பதி யாரெல்லாம் போகலாம் போகக்கூடாது. இங்க பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விஷ்ணு மேலே நம்பிக்கை வைத்திருக்கிற யார் வேணால் போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலுக்கு வேணால் யார் வேணால் போகலாம். உங்களுக்கு அந்த சாமி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் போகணும், உங்களுக்கு அங்கே போனால் தான் பிராப்தின்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாம். நீங்கள் போகணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு, இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனுடைய வீட்டில் தான் குருவே உச்சமாக போகிறார். பொன்னார் மேனியனே, அந்த பொன்னார் மேனியன் யாரு? குரு பகவான். அவர் எங்கே உச்சமாகிறார்? சந்திரனோட வீட்டில். அப்போ சந்திரன் யார்? உங்கள் நட்சத்திராதிபதி. ஆக நீங்கள் கலைகளில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் மட்டும் படிங்க. இந்த வருஷம் நீங்கள் எடுக்கிற படம் ஜெயிக்க போகுது, இந்த வருஷம் நீங்கள் எழுதுகிற கதை ஜெயிக்க போகுது, இந்த வருஷம் நீங்கள் எழுதுகிற புத்தகம் ஜெயிக்க போகுது. இந்த மாதிரி கலைத்துறையில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் டானாக இருப்பீங்க. ஸோ பரிகாரம், அம்மனை வணங்கணும், கொங்கண சித்திர வணங்கணும், இதெல்லாம் பண்ணணும். முத்து நீலக்கல்லாம் அணியலாம், நாலாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க இதெல்லாம். அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியதுன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வரங்க. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு வரோம். அவிட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பழமொழி உண்டு, அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டுப்பானை கூட தங்கமாகும்பாங்க. அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டுப்பானை வச்சிருந்தா கூட வீட்டில் இருக்கிறது தங்கமாகும். உங்கள் கைப்பட்டா போதும். ஒரு பழைய தேவதை கதைகள் வரும். ஒரு ராஜா இருந்தாராம், ஒரு ஸ்பூனை தொடுவாராம், தங்கமாயிடுமா, எதை தொட்டாலும் தங்கமாயிடுமா. அந்த மாதிரி அவிட்ட நட்சத்திரக்காரங்க கையால் தொட்டு ஆரம்பிங்க. அன்னைக்கு நாள் எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்ன சார் எது இருந்து என்ன சார் பிரயோஜனம்? நகையெல்லாம் பிளட்ஜுக்கு போயிடுச்சு சார், அவ்வளோதானே ஃபீலிங். Don't worry. குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெறப்போகிறார். மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த வருஷம் நீங்கள் வச்சிருந்த நகையெல்லாம் மீட்டுருவீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே வாங்க, ஜூனுக்கு அப்புறம் பாருங்கள், ஃபாரின் போயிடுவீங்க. எங்கே போவீங்க? எங்கே வேணால் போவீங்க. அமெரிக்கா போவீங்க, ஆஸ்திரேலியா போவீங்க, ஆசைப்பட்ட கண்ட்ரிக்கு போவீங்க. குளிர் பிரதேசங்கள் அத்தனைக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவீங்க. எங்கே வேணால் போவீங்க. போய் அங்கேயே செட்டில் ஆகி சூப்பராக இருக்கும். மகர ராசிக்காரர்கள், அதில் முக்கியமாக அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், இந்த வருஷம் இங்கே இருந்தால் அது பெரிய விஷயம். நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க. இவங்க துந்துபி வாத்தியத்தில் பிறந்திருக்காங்க. இந்த நட்சத்திரத்தில் தான் துந்துபி வாத்தியம். துந்துபி வாத்தியம்னா என்னென்னா மீடியா. துந்துபின்னு என்ன? வாத்தியம். அந்த வாத்தியம்னா என்ன? மீடியா. அப்போது மீடியா, எஃப்எம், இதெல்லாம் ரேடியோலாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான காலம். இந்த பீரியடில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டவசுக்கள் பிறந்த நட்சத்திரம்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து கீழ்கொடுங்கையூர்னு ஒரு ஊர் இருக்குது தஞ்சாவூர் பக்கத்தில். அங்கே பிரகதீஸ்வரர், அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மஞானபுரீஸ்வரர், அவர் பேர் பிரம்மஞானபுரீஸ்வரர். அந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபடுங்க.
இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணாலே போதும். அவிட்ட நட்சத்திரத்தினாலே முருகப்பெருமான் தான். பொதுவாகவே நீங்கள் திருவோண நட்சத்திரனாலே நீங்கள் வந்து விஷ்ணு தான். அதே மாதிரி உத்திராடனாலே உங்களுக்கு வந்து விஷ்ணு தான், முருகப்பெருமான் தான். இப்படி எல்லாருமே பெரும்பாலும் முருகன் டாமினேஷனுடைய ஒரு ராசிக்காரங்க நீங்கள். செவ்வாய் உங்களுக்கு தான் பாதகாதிபதி வேறு. இவன் கொடுக்குற இம்சை தான் பெரிய இம்சை. ஸோ இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து இந்த தை மாதத்துக்கு அப்புறம் ராசியில் உச்சமாகறாருங்க. ஸோ அடுத்த ஒரு ஒன்றரை மாதமுமே நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய முருக வழிபாடு பண்ணுங்கள். நம்ம ஐபிசிலே பார்த்தீங்கன்னா வேல் பதிகம்லாம் நிறையா போட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. ஸோ தொடர்ந்து இது இங்கே முருகப்பெருமானுடைய கீர்த்தனைகளை தொடர்ந்து டெய்லி வருது. முருகப்பெருமானை பற்றி நிறையா படிங்க. ஸோ நிறைய குண்டு இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்பாங்க. அதனால் முருகனை தேடி தேடி வழிபடுங்க. பெரும்பாலும் திருச்செந்தூர் போகிறது உங்களுக்கு நல்லது. திருச்செந்தூர் சென்று முருக வழிபாடு மேற்கொள்வது நல்லது. பெரும்பாலும் விராலிமலை மாதிரி செல்வது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் வந்து நீங்கள் இந்த இது இதெல்லாம் சொல்கிறாங்க, கொடைக்கானல் பக்கத்துலலாம் சொல்கிறாங்க இல்லையா, முருகஸ்தலங்களை தேடி தேடி வழிபடுங்கள். வேல் தானம் முக்கியமாக இந்த வேல் மாதிரி பண்ணி அதை கோயில்களில் நட்டு வைக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு தான் நடுவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கார் தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேத சாஸ்திரங்கள் சொல்கிற பரிகாரமே என்ன தெரியுமா? அவிட்ட நட்சத்திரம் வரும் அன்னைக்கு வேலை வந்து முருகப்பெருமான் சந்நிதியில் சாத்தி வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வழிபடணும்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வருஷம் நீங்கள் இதெல்லாம் தான் பார்த்துக்கணும். காரணம் என்னென்னா எட்டாம் இடத்து கேது, திரும்பவும் சொல்கிறேன், எட்டில் கேது இருக்கிறது உங்களுக்கு வந்து எட்டுனா என்ன? எட்டுனா விபத்துகளை குறிக்கிற இடம். ஸோ அந்த இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டில் ராகு, எட்டில் கேது அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பண்ணாது. கேது எட்டில் இருக்கிறதுனால நீங்கள் இது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். கொள்ளு தானம் நிறையா பண்ணுங்கள். சிவன் கோயில்களுக்கு கொள்ளு தானம் நிறையா பண்ணுங்கள். குதிரை லாயம் இருந்ததுன்னா அந்த குதிரைகளுக்கு நிறையா தானம் பண்ணுங்கள். அவங்க குதிரை பாகன் இருப்பார், அவருக்கு ஏதாவது பணம் கொடுக்கறது, அந்த மாதிரி அந்த கொள்ளு வாங்கி தர்றது போன்ற தெய்வ சேவைகள் ஏற்படுங்க. முக் முக்கியமாக உச்சிஷ்ட கணபதியுடைய மூலமந்திரம், உச்சிஷ்ட கணபதி மூலமந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உச்சிஷ்ட கணபதியை நீங்கள் தொடர்ந்து வழிபடுங்க. விநாயகர் அகவல் படிங்க, நல்லா பண்ணுங்க. ஸோ மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே இதை மட்டும் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன சார் மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மாதம் இருப்பீங்களா சார்? அதுக்கப்புறம் நீங்கள் ஜூன் மாதம்லாம் எங்கே எந்த ஃபாரின் எந்த கண்ட்ரியில் இருப்பீங்கன்னு யாருக்கு தெரியும்? உங்கள் லைஃபே மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ட்ரெண்ட் செட்டிங் இயராக இருக்கும். கவலைப்படாதீங்க. மேற்கொண்டு இந்த கேது என்னமோ சொன்னீங்களே சார், அது மட்டும் லைட்டாக உறுத்தலாக இருக்குது. உறுத்தலாக இருக்கா? அப்போ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட என்னோட பேசலாம். இங்கே ஃபேமிலி ஜாதகமாக பார்த்துக்கோங்க. ஸ்பெஷல் டக்கல், சூப்பர் டக்கல்லாம் இருக்குங்க, அது மாதிரிலாம் இருக்குது. உடனே அடுத்த மூணு மணி நேரத்தில் கூட ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.